அதனால் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக இந்த கேஸை ஒரு முறை மறுபடியும் ரொம்ப டீட்டெயிலாக தமிழக மக்களுக்கு எடுத்துச் சொல்வது எங்களுடைய கடமையாக நாங்கள் பார்க்கின்றோம். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இதற்கு முன்பு டிரான்ஸ்போர்ட் அமைச்சராக தமிழகத்தில் பணியாற்றி இருக்கின்றார்கள். 2011 11லிருந்து 14 காலகட்டத்தில் இதை கேஷ் ஃபார் ஜாப் ஸ்கேம் என்று சொல்லுகின்றோம். குறிப்பாக மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், அதில் மெக்கானிக்ஸ், கண்டக்டர் அந்த இரண்டு பணியிடங்களுக்கு கூட கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதில் குறிப்பாக யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் மூணு அக்யூஸ்டோடு சேர்ந்து கொண்டு மெக்கானிக், கண்டக்டர் இந்த இரண்டு போஸ்ட்டுக்கும் கூட பணத்தை வாங்கி கொண்டு சிபாரிசு செய்து அதன் மூலமாக வேலை கிடைத்திருக்கிறது என்பது அந்த கேஸினுடைய முக்கியமான குற்றச்சாட்டு. 13/8/2018, 2018 ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி அருள்மணி என்பவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அருள்மணி என்பவர் யாருன்னா, அவரும் கூட கண்டக்டர், மெக்கானிக் இந்த பதவிகளுக்கு அப்ளை பண்ணி வேலை கிடைக்காத அருள்மணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். அந்த கம்ப்ளைண்ட்ல accused A1 Senthil Balaji, A2 Senthil பாலாஜியினுடைய தம்பி அசோக், A3 Senthil பாலாஜியினுடைய PA Shanmugam, A4 Rajkumar, இந்த நான்கு பேர் எங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் எம்டிசியில் தமிழ்நாடு முழுவதுமே எங்களுக்கு வேலை கொடுப்பதாக ஏமாற்றி இருக்கின்றார்கள்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த ப்ராசஸ் நடந்தது 2014. அதை வந்து நம்முடைய தமிழகத்தினுடைய காவல்துறை இந்த குற்றச்சாட்டை எடுத்து அதை முழுவதுமாக என்கொயரி பண்ணி சார்ஜ் ஷீட் போடுறாங்க. ஃபைனல் ரிப்போர்ட் என்று சொல்லக்கூடிய சார்ஜ் ஷீட் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த நான்கு பேருமே குற்றம் சாட்டப்பட்டவர்கள், குற்றம் செய்ததாக சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அது 2019 ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி, 12/4/2019இல் Special Court for the Trial of Members of Parliament and Members of Legislative Assembly of Tamil Nadu, ஒரு சிறப்பு கோர்ட்டின் முன்பு, எம்எல்ஏ எம்பிக்காக இருக்கக்கூடிய சிறப்பு கோர்ட்டின் முன்பு 12/4/2019இல் தமிழக காவல்துறை சார்ஜ் ஷீட் பண்ணி அவங்க மீது குற்றம் சாட்டப்பட்டவர்களை குற்றவாளிகளாக ஃபைனல் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மே 2021இல் பவருக்கு வர்றாங்க. மே 2021இல் திராவிட முன்னேற்ற கழகம் பவருக்கு வந்த உடனே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ரெண்டு போர்ட்ஃபோலியோ கிடைக்குது. எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டராகவும் இருக்கிறாங்க, டாஸ்மார்க் ப்ரொஹிபிஷன் இந்த துறை சம்பந்தமான மினிஸ்டராகவும் இருக்கிறாங்க. அவங்க பவருக்கு வந்து எவ்வளவு வேகமாக இந்த கேஸ் நகருதுன்னு நம்ம பார்க்கணும். மே 2021இல் பவருக்கு வர்றாங்க. சண்முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதற்கு முன்பு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல அவர் வந்து ஒரு கம்ப்ளைனண்ட். அவர் வந்து இப்போ என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கிரிமினல் பெட்டிஷன், அதாவது சண்முகம் வந்து அக்யூஸ்ட். இதற்கு முன்பு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல சண்முகம் அக்யூஸ்ட் நம்பர் 4. அக்யூஸ்ட் நம்பர் 4 ஆக இருக்கக்கூடிய சண்முகம் மெட்ராஸ் ஹைகோர்ட் முன்னாடி ஒரு கிரிமினல் பெட்டிஷன் ஃபைல் பண்றார்.
CR OP number 13374/2021. அதில் என்ன ஃபைல் பண்ணுறாங்கன்னா, எங்கள் மேலே இருக்கக்கூடிய எல்லா ப்ரொசீடிங்ஸையும் நீங்கள் குவாஷ் பண்ணணும், சார்ஜ் ஷீட்டை குவாஷ் பண்ணணும், எங்கள் மேலே போட்டிருக்கக்கூடிய ஃபைனல் ரிப்போர்ட்டை குவாஷ் பண்ணணும் அப்படின்னு சண்முகம் அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் முன்பு அக்யூஸ் நம்பர் 4 ஆக இருக்கிற சண்முகம் குவாஷ் பெட்டிஷன் போடுறார். ஏன் போடுறாருன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மே மாசத்துல ஆட்சிக்கு வர்றாங்க. ஜூலை மாதம் 28ஆம் தேதி 28/7/2021 சண்முகம், இதுக்கு முன்னாடி கேஸ்ல கம்ப்ளைனன்ட் அருள்மொழி, அவரோடு சேர்ந்து ஒரு 13 பேர், யார் வேலை கிடைக்கலன்னு சொன்ன விக்டிம்ஸ் 13 பேர், இவங்க சேர்ந்து ஒரு காம்ப்ரமைஸ் பெட்டிஷனை என்டர் பண்றாங்க. அந்த காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து எம்டிசியில் வேலை வேணும்னு பணம் கொடுத்தது உண்மைதான், அவங்க பணத்தை வாங்கினது உண்மைதான், ஆனால் 2019 வாங்கின பணத்தையெல்லாம் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. பணத்தை ரீஃபண்ட் பண்ண காரணத்தினால நாங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு அதை பேஸாக வச்சு சண்முகம் குவாஷ் பெட்டிஷன் போடுறாங்க. 28/7/2021 குவாஷ் பெட்டிஷன் போடப்பட்டவுடன் 30/7/2021 ரெண்டே நாளில் சென்னை ஹைகோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. குவாஷ் பெட்டிஷனை நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதனால செந்தில் பாலாஜி பிளஸ் 3 அக்யூஸ்ட் மேலே இருக்கக்கூடிய இந்த சார்ஜ் ஷீட் அதெல்லாம் என்னவா இருக்கோ அது எல்லாத்தையும் நாங்கள் குவாஷ் பண்ணுறோம் அப்படின்னு குவாஷ் பண்ணுறாங்க. அதில் ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு ரொம்ப ஆச்சரியமான ஒரு தீர்ப்பு. அப்போவே வந்து நிறைய சட்ட வல்லுநர்கள் அதை கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக லஞ்சம் பெறப்பட்ட ஒரு வழக்கில் அக்யூஸ்டும் விக்டிமும் சேர்ந்து ஒரு காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் என்ட்ரு பண்ணி ஹைகோர்ட்டில் நாங்கள் காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் அக்செப்ட் போட்டு அதை ஹைகோர்ட்டை அக்செப்ட் பண்ணியிருக்கிறது ரொம்ப விசித்திரமாக இருக்குன்னு இந்தியாவுடைய முக்கியமான சட்ட வல்லுநர்கள் எல்லாருமே அந்த நேரத்தில் பேசினாங்க. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, குவாஸ் பெட்டிஷன் போட்டவங்க கணக்குப்படியே 2019 பணம் வாங்கிட்டோம்னு சொன்னவங்க திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2021 ஜூலை மாசத்துல தான் இந்த குவாஸ் பெட்டிஷனை ஹைகோர்ட் முன்பு ஃபைல் பண்றாங்க. இதுல மிக முக்கியமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் 1988 அது சம்பந்தமாக ஒரு இன்குமெண்ட் மினிஸ்டர் மேல தமிழ்நாட்டினுடைய காவல்துறை என்கொயரி பண்ணி சார்ஜ் ஷீட் போட்டதை ஹைகோர்ட்டு குவாஷ் பண்ணுது, காம்ப்ரமைஸ் பெட்டிஷனை ஏற்றுக்கிட்ட. இப்ப தர்மராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறார். தர்மராஜ் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டினுடைய குவாஷ் பெட்டிஷன் எதிர்த்து போறாங்க. இந்த மாதிரி நானும் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், நானும் இந்த எக்ஸாம் எழுதலை, இவங்க நேர்மையான முறையில் பரீட்சை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கண்டக்டர் வேலை கிடைச்சிருக்குன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த 13 விக்டம், அக்யூஸ்ட் சண்முகம் இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன காம்ப்ரமைஸ் பெட்டிஷனை எக்ஸிக்யூட் பண்றாங்களோ அதை சுப்ரீம் கோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை.
8/9/2022 சுப்ரீம் கோர்ட்டு இந்த இன்குமெண்ட் மினிஸ்டர் செந்தில் பாலாஜி பிளஸ் 3 பேரத்தின் மீது சென்னை ஹைகோர்ட் கொடுத்த ஸ்டே அது தவறு, மறுபடியும் உங்க மேல இன்வெஸ்டிகேஷனை கண்டினியூ பண்ணணும், இவர்கள் அனைவருமே அரசாங்க சம்பளத்தில் இருந்த அமைச்சர்கள், அதனால் இவர்கள் நான் பணத்தை வாங்கினேன் பணத்தை கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சுப்ரீம் கோர்ட் 8/9/2022 இந்த கிரிமினல் கம்ப்ளைண்ட்டை ரீஇன்ஸ்டேட் பண்றாங்க. அதில் கிரிமினல் சுப்ரீம் கோர்ட் சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு, இதை வந்து கண்டம் மட்டும் பண்ண முடியாது, இன்னும் அதிகமான வார்த்தையை நாங்கள் பயன்படுத்தணும், கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இதை கம்பீரமாக எடுத்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. இதுல சுப்ரீம் கோர்ட் 2-3 விஷயத்தை கூட பேசுறாங்க. குறிப்பாக இந்த ஃபைனல் சார்ஜ் ஷீட்ல prevention of corruption act section போடல, அது ஏன் போடலின்னு கேள்வி கேட்கிறாங்க. தமிழக காவல்துறைக்கு மறுபடியும் நீங்க அதை என்கொயரி பண்ணி பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டை ஆட் பண்ணுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் 8/9/2022 ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பு கொடுத்த பிறகு குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கும் மினிஸ்டர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் சண்முகம் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை. இல்லை மெயின் அக்யூஸ் சண்முகம் தான். பொலிட்டிக்கல் வெண்டட்டா, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக சண்முகத்தை அக்யூஸ் நம்பர் 4 அக்யூஸ் நம்பர் 3 ஆகவும் செந்தில் பாலாஜி அக்யூஸ் நம்பர் 1 ஆகவும் போட்டிருக்காங்க அப்படின்னு ஆர்கியூமெண்ட்லாம் வைக்கும் பொழுது அதற்கும் சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன பதில் சொல்றாங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் டிரான்ஸ்போர்ட் அமைச்சராக இருக்கும் பொழுது தினமும் 8 டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், எம்டிசிக்கு கீழே தமிழ்நாட்டில் 8 டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வருது. அதில் பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வேலை வந்துருச்சான்னு அவர் டெய்லி ஃபாலோ அப் பண்றாங்க. அவருடைய பிஏவாக இருந்த சண்முகம் அஃபீஷியல் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அஃபீஷியல் ஐடி மூலமாக அந்த ஐடியை மெயின்டைன் பண்றாரு, ஆப்ரேட் பண்றாரு. அதிலிருந்து ஒரு ஒரு எம்டிசி கார்பரேஷனுடைய எம்டிக்கு கூட இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க. அதுல சில பேர்த்தினுடைய பெயரையும் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பெயர் தான் பணம் கொடுத்தன்னு சொன்ன பெயரும் அதில் சரியா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சண்முகம் செந்தில் பாலாஜி அவர்களுடைய இமெயில் ஐடி ஆப்ரேட் பண்ண காரணத்தினால, அவர் கூட இருந்த காரணத்தினால அவருடைய பிஏ தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் சார்ஜ் ஷீட்ல அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆர்டர் சரி என்றும் கூட இதே சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் முடிந்து நம்ம ஹோம் டிபார்ட்மெண்ட் MK Stalin, நம்முடைய முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர் கீழே இருக்கு. அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம ஒரு வீக் அஃபிடவிட் போட்டு மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களை இங்கே இருந்து தப்பிக்க வைப்பதற்காக எல்லா முயற்சி எடுக்கிறாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் கம்பீரமாக ஒரு 3 வாரத்திற்கு முன்பு சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
எங்களுக்கு it pains, எங்களுக்கு நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் சொல்லியும் கூட மாநில அரசு வேலை செய்யாமல் இருக்கின்றார்கள். ஆனால் 2 மாசத்திற்குள்ள தமிழக அரசு பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல செந்தில் பாலாஜி அவர்கள் மீது நீங்க சார்ஜ் ஷீட் போடல அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT போட வேண்டி வரும் என்று சொல்லுகின்றார்கள். இதுல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எங்கிருந்து வந்துச்சு? 2018 சார்ஜ் ஷீட் போடும் பொழுது சார்ஜ் ஷீட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் இதுல சில அயல் நாடுகளுக்கு பண பரிவர்த்தனை செய்திருக்கின்றார்கள் என்று. அதுல ஒரு ஹார்ட் டிஸ்கை சீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹார்ட் டிஸ்கில் மரீஷியஸ் உட்பட சில நாடுகளுக்கு பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக மாநில அரசு காவல்துறை தன்னுடைய சார்ஜ் ஷீட்ல சொன்ன பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் உள்ள வர்றாங்க. ஏன்னா அதுல வந்து இல்லீகல் மணி லாண்டரிங் கேஸ் நடந்திருக்கு. PMLA, prevention of money laundering act, PMLA செக்ஷன்ல செந்தில் பாலாஜி அவர்கள் மீது FIR பதிவு செய்யப்படுகிறது. இடி வந்து இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இதுல ஹைகோர்ட்ல குவாஸ் பெட்டிஷன் போடும் பொழுதே இடியினுடைய என்கொயரிக்கு இவங்க ஸ்டே வாங்கிடுறாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த முதல் தீர்ப்பில் 2022 8/9/2022 கொடுத்த தீர்ப்பில் இடி மேல போட்டிருக்கக்கூடிய ஸ்டேவை சுப்ரீம் கோர்ட் வெக்கேட் பண்றாங்க. அதன் பிறகு 3 வாரத்திற்கு முன்பு கொடுத்த தீர்ப்பில் கூட இடி அவர்கள் பாரபட்சம் இல்லாமல் இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளவு பேக்ரவுண்ட் இதில் இருக்குதுங்க. அதன் பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு போன வாரம் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. சில இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட் எடுத்திருப்பதாக பத்திரிகையில் நம்ம படிக்கிறோம். நேற்று ஸ்டே வெக்கேட் பண்ற பிறகு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்க தமிழ் தலைமைச் செயலகத்துக்கு சென்று அங்கே நம்முடைய அமைச்சர் அவருடைய அலுவலகம் உட்பட அவருடைய பிஏவெல்லாம் சோதனை பண்ணி நேற்றிலிருந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது எந்த விதத்தில் இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்று நம்முடைய முதலமைச்சர் திரு மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அவங்க கூட கண்டன அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய தமிழகத்தில் ஆளும் கட்சியில கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இது எந்த விதத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி, இவ்வளவு பேக்ரவுண்ட் இருக்கு, இது எந்த விதத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்ல வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் இன்னும் ஒரு படி மேலே போயிருக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது 18 ஏப்ரல் 2016 குளித்தலையில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பத்திரிகையாளர் முன்பு, பொதுமக்கள் முன்பு செந்தில் பாலாஜி அவங்கள பற்றி என்ன பேசியிருக்காங்கிற வீடியோ அன்னைக்கு நம்ம போட்டிருக்கோம். என்ன பேசியிருக்காங்க, குறிப்பாக இதே கேஸை பற்றி பேசியிருக்காங்க, கோகுல்ராஜ் அப்படிங்கிற மர்டர் கேஸை பற்றி பேசியிருக்காங்க. எப்படி இவரும் இவருடைய தம்பியும் சேர்ந்து மாமூல் வாங்குறது, கரப்ஷன் பண்றது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருக்காங்க. இதே முதலமைச்சர் அவர்கள் கிட்டத்தட்ட 4 நிமிட காலம் ரொம்ப கம்பீரமாக 18 ஏப்ரல் 2016 குளித்தலையில நடவடிக்கை எடுக்கணும்னே பேசியிருக்காங்க. இந்த கேஸை பற்றியே முதலமைச்சர் அவங்க பேசியிருக்காங்க.